என் டிஏ கூட்டணி புத்தகத்தில் தமிழ்நாடு தலைவர் எடப்பாடியார் தான் இதுவும் என்டி தேசிய தலைமையால் எடுக்கப்பட்ட முடிவு தமிழ்நாட்டினுடைய அனைத்து அண்ணாந்தி கோச்சாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவு இதுல வந்து ப்ரிஹடியர் கட்டளை தலைவர் எடப்பாடியார் தான் முடிவு எடப்பாடி வந்து அறிவிக்க வேண்டும் தெரிவிக்க வேண்டும் அவருடைய கருத்தான் எழுதிகள் கூட்டணி கட்சிகள் பேரப்பாடிங்கிற பேரே அவர் சொல்லியிருக்காரு அவர் எந்த அற்புதத்தில் சொன்னாருக்கு சொன்னாரு இதெல்லாம் எனக்கு தெரியாது

அந்த சம்பந்தமான முடிவுகளை தேர்தல் கூட்டணி விவகங்களை கூட்டணி அமைப்பது சம்பந்தமான முடிவுகளை யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் என்பதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பலமிக்கவர் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடி அவர் தான் இந்த கூட்டணியுடைய தலைவர்